தமிழக முஸ்லிம்களை பற்றிய கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் தமிழக வரலாற்றுல ரொம்ப ரொம்ப முக்கியமாக இஸ்லாமியர்களை பற்றிய ஆவணங்கள் இந்த கல்வெட்டுகள் மூலமாக நமக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. அவைகளை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தமிழக வரலாற்றை தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழகத்துல மன்னராக விளங்கிய சேர சோழ பாண்டிய மன்னர்கள், நாயக்கர்கள் தங்களது ஆட்சி காலத்துல பொறிக்க செய்த கல்வெட்டுகள் செப்பேடுகள் மூலமாக நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இது மூலமா ஆட்சி முறை, ஆட்சிக்கு உட்பட்ட நாடுகள், அரசியல் நிகழ்ச்சிகள், அரிய பெரிய செயல்கள் போன்ற பல செய்திகளை நம்ம தெரிந்து கொள்ளலாம். கால வெள்ளத்துல அழிந்து போன வரலாற்றின் கூர்மையான விளிம்புகளின் விளக்கமா இவை விளங்குகிறது. ஆனா இந்த செய்திகள் தமிழக இஸ்லாமியர்களை பற்றி அவர்களது தொன்மை, பண்பாடு, பழக்க வழக்கம், தமிழ் சமுதாயத்துல அவர்களது பங்கு என்பன போன்றவற்றை பலவற்றை புரிய வைக்கும் ஒரு முழுமையான அளவுல இருக்கவில்லை என்று நம்ம வருத்தத்தோட பதிவு பண்ணணும். காரணம் என்னன்னா, தமிழகத்துல இஸ்லாமியர்களது அரசு ஆட்சி ஒரு நூற்றாண்டு கால அளவுல கூட தமிழகத்துல தொடர்ந்து நடைபெறவில்லை என்பதும் ஒரு முக்கியமான காரணம். அதனால இஸ்லாமிய மன்னர்களோ ஆளுநர்களோ வழங்கிய சாசனங்களை வரலாற்றுல ரொம்ப அதிக அளவுல காண முடியாது. என்றாலும் கூட தமிழகத்துல 7ஆம் நூற்றாண்டு முதல் அரபு குடா நாடுகள்ல இருந்து வணிகத்துக்காகவும் சமய பணிக்காகவும் இஸ்லாமியர் குடி புகுந்தது. தொழுகை பள்ளி நிர்மாணம், அரசியல் ஊக்குவிப்புகளுக்கு உரியவர்களாக விளங்கியவை, இறையிலிகள் பெற்றமை, தமிழ் மக்களுடன் இணைந்து செயல்பட்டமை போன்ற செய்தி தொடர்கள் பல கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் குறிக்கப்பட்டிருப்பதால அவைகளையே நமது ஆய்வுக்குரிய தமிழக இஸ்லாமியரை பற்றிய கல்வெட்டுகள், செப்பேடுகள் என நாம அறிந்து கொள்வது பொருத்தமான ஒன்று. சரி, முதல் கல்வெட்டு எப்போ யாரால உண்டானது? அண்ணல் நபிகள் அவர்களது இறைமறையை அன்னார்கள் காலத்திலேயே தாங்கி வந்த தவ செல்வந்தர்களான ஷஹாஃபி தமீம் உல் அன்சாரியினுடையதும் சஹாஃபி உக்காசாவினதுமான அடக்க இடங்கள் முறையே கோவளத்திலையும் முகமது பந்தரிலையும் அமைந்துள்ள போதிலும், திருச்சிராப்பள்ளியில முகமது அப்துல்லா பின் ஹாஜி முகமது அப்துல்லா நிர்மாணித்த தொழுகை பள்ளியில வரையப்பெற்றுள்ள ஹிஜிரி 114, அதாவது கிபி 734ஆம் வருட அரபிக் கல்வெட்டு தான் தமிழகத்துல நமக்கு கிடைத்துள்ள தொன்மையான இஸ்லாமிய கல்வெட்டாக நம்ம கொள்ள வேண்டும். தமிழகத்துல 8ஆம் நூற்றாண்டுல இஸ்லாமியர் தங்கி வாழ துவங்கினாங்க என்பதை ஆதாரபூர்வமாக காட்டுகிறது இந்த சாசனம். இஸ்லாமியர்களது புதிய குடியிருப்புகள் திருச்சிராப்பள்ளியில மட்டும் அல்லாமல் பாண்டியனது தலைநகரமான மதுரையிலையும் அந்த நாட்டின் கீழே கடற்கரை எங்கும் 5 வண்ணங்களாக அமைந்திருந்தன. அதனை ராமநாதபுரம் மாவட்டம் தீர்த்தாண்டதான கல்வெட்டு சான்று நமக்கெல்லாம் பகருகிறது. அந்த கல்வெட்டுல இவ்வூரில் இருக்கிற 5 வண்ணமும் மணி கிராமத்தோறும் ஆரிய சாமாந்த பண்டகசாலையும் பட்டாரியரும் தோயா வத்திர செட்டிகளும் தென்னிலங்கை வளஞ்சியரும் கைக்கோளரும் தூகவரும் வாணியரும் நீண்ட கரையாரும் கோயில் திருமுன்பிலே நிறைவர கூடி இருந்தது அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது.
சோனகர்களது அஞ்சு வண்ணம் தமிழகத்தில் பல பகுதிகளில் அமைந்திருந்ததை பல இலக்கிய சான்றுகள் தெரிவித்தாலும் இந்த கல்வெட்டின் வாசகம்தான் வரலாற்றுக்கு ஆதாரமாக உள்ளதுன்னு சொல்லணும். சங்க இலக்கியங்கள் சுட்டுகின்ற யவன சேரிகள் போன்று சோனகரது அஞ்சு வண்ணம் ஒன்று மதுரை பெருநகர்ல 9வது 10வது நூற்றாண்டுல இருந்திருக்கிறது. சோனகர் 10,000 பொன் கொடுத்து கூன் பாண்டியனிடமிருந்து கை கொண்ட காணி உரிமை பற்றிய வழக்கு ஒன்று பின்னர் கிபி 1573 மதுரை மன்னரான முத்து வீரப்ப நாயக்கரால தீர்வு பெற்றதை மதுரை கோரிப்பாளைய கல்வெட்டு அறிவிக்கிறது. நீங்க இப்பொழுதும் அதை பார்க்கலாம். வணிகர்களாக வந்த சோனகர் நாளடைவுல இந்த மண்ணின் மாண்புக்குரிய மக்களாக நிலைத்து விட்டிருக்கிறாங்க. அவர்களது 10வது நூற்றாண்டுல சோழர்களது ஆட்சியிலையும் 12வது 13வது நூற்றாண்டுல பிற்கால பாண்டிய அரசுகளிலும் நல்ல சமூக சூழ்நிலைகளும் அரசியல் ஊக்குவிப்புகளும் உதவி இருக்கிறது. தஞ்சை புறம்பாடி ராஜ்ய வித்யாதர பெருந்தெருவில் இருக்கும் சோனகன் சாவூர், அதாவது சாமூன் என்று இருத்தல் இதுல நம்ம பொருத்தம்னு கொள்ளணும். சரி, இந்த ராஜராஜ சோழனது தஞ்சை பெருவுடையார் கோவில் கல்வெட்டிலையும் திருமந்திர ஓலை நாயகனான கங்கை கொண்ட சோழபுரத்து ராஜ வித்யாதர பெருந்தெருவில் இருக்கும் சோனகன் சாவூர் அப்படின்னு ராஜேந்திர சோழனது கோலார் கல்வெட்டிலையும் சோனகரது பெருந்தலைவர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவருக்கு ராஜேந்திர சோழபுரத்து ராச விச்சாதீர பெருந்தெருவில் இருக்கும் சோனகன் சாவூர் பரஞ்சோதியான சோழ சுந்தர்வ பேரரையன் அப்படின்னு புகழுரை சூட்டப்பட்டிருக்கிறது. சோழர்களது பேரவையை அலங்கரித்த இந்த சோனகரை போன்று பாண்டியரது அரசியல் பணியிலும் சோனகர் ஒருவர் சாமந்தராக இருந்திருக்கிறார் என்பதை திருப்புல்லானி கோவிலில் உள்ள கோனிரின்மை கொண்டானான பாண்டியன் சடையவர்மனது 8ஆம் ஆண்டு கல்வெட்டு ஒன்று குறிக்கிறது. பாண்டிய படைப்பிரிவின் சாமந்தனராக விளங்கிய சோனகர் ஒருவர் பெயர் அறியத்தக்கதாக இல்லை. பௌத்திரமாணிக்க பட்டணத்தில் அமைந்த பள்ளிக்கு நிபந்தமாக ஆம்புத்தூர், மருதூர் முதலான ஊர்களை இறை எலியாக இருந்து வர பாண்டியன் கோனேரின்மை கொண்டான் ஆணையிட்டிருக்கிறார். இந்த ஆணைங்கிறது கீழ் செம்பி நாட்டு பவித்திர மாணிக்கப்பட்டினத்தில் கீழ்ப்பால் சோனக சாமந்த பள்ளியான பிழார்பள்ளி ஆழ்வாருக்கும் இவர் செய்ய திருவாய் மலர்ந்தருவி படிக்கு அப்படின்னு இந்த செய்யுள் ஒரு நீண்டு தொடர்கிறது. 14ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தை சேர்ந்த தஞ்சை மாவட்டம் திருக்களர் கல்வெட்டு பாண்டியரது அரசு கட்டிலுக்கான போட்டியில பாண்டிய நாட்டு முஸ்லிம்கள் சுந்தர பாண்டியனை சார்ந்து நின்று உதவிய உண்மையை வெளிப்படுத்துவதுடன் அந்த உள்நாட்டு பூசலினால உருக்குலைந்த தமிழகத்தையும் அந்த கல்வெட்டு தொடர் கீழ்கண்டவாறு உணர்த்துகிறது. முன்னாள் ராஜராஜன் சுந்தர பாண்டிய தேவர் துளுக்கருடன் வந்த நாளிலே ஒக்கூருடையாரும் இவர் தம்பிமாரும் அனைவரும் அடியாரும் செத்தும் கெட்டு போய் அலைந்து வரும் வெள்ளத்தாலும் கலகத்தாலும் பாழாயிருக்கிற அளவிலே என்று இதே காலத்துல தென்பாண்டி நாடு சேர மன்னன் உதய மார்த்தாண்டனது ஆட்சியில அமைந்திருந்தது. அங்கும் இஸ்லாமியர் அரசின் ஆதரவுக்கு உகந்தவர்களாக இருந்தனர் என்பதை காயல்பட்டின கல்வெட்டு ஒன்றிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த கல்வெட்டின் வாசகம் இப்படியாக குறிக்கிறது.
சோனாடு கொண்டான் பட்டினத்து ஜும்மா பள்ளிக்கு உதயமார்த்தாண்ட பெரும்பள்ளி என பெயரும் கொடுத்து அவ்வூரில் காதியாரான அவுபக்கருக்கு உதயமார்த்தாண்ட காதியார் என பெயரும் கொடுத்து இந்த பள்ளிக்கு சுதந்திரமாக இந்த சோனாடு கொண்டான் பட்டினத்துறையில ஏற்றுமதி இறக்குமதி கொள்ளும் பொருளிலையும் விலைப்படி உள்ள முதலுக்கு 4 பணத்துக்கு கால் பணமாக உள்ள விழுக்காடு கொள்ளும்படி அப்படின்னு இந்த செப்பேடுல ஆணையிடுகிறது. கிபி 1330ல இருந்து 78 வரைக்கும் மதுரையில தன்னாட்சி செய்த சுல்தான்களின் ஆட்சி காலத்து பொறிக்கப்பட்ட 4 கல்வெட்டுகள் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல கிடைத்திருக்கிறது. அதுவரை தமிழக கல்வெட்டுகள் வரையப்பட்டுள்ள வகை நின்றும் அவை மாறுபட்டு இருக்கிறது. அவைகளிலிருந்து சில பகுதிகளை கீழே கொடுக்கிறேன். ராஜாக்கள் தம்பிரானுக்கு பங்குனி மாதம் 5ஆம் தேதி பொன்னமராவதி நாட்டு நாட்டோரம் விரையாச்சிலை உள்ளிட்ட ஊரவருக்கும் கோட்டியூர் உள்ளிட்ட ஊரவரும் பிடிபாடு பண்ணி கொடுத்த பரிசாவது. ராசாக்கள் தம்பிரானார் சூரக்குடி அழிய செய்வதாக மஞ்சிலிங்க எலிசுகானை, ஆசம் காத்தானை, முசா கான்கானை ராசாத்தி கானுடனே பரிகாரம் ஏவப்பட்டு சூரக்குடியும் அழிய செய்து மாத்தூர் குளத்திலே விடுதியா சிறைச்சீலை இப்படி அந்த செப்பேடு கூறுகிறது. ஆதி சுரத்தானுக்கு சித்திரை தியதி பூர்வபட்சத்து ஏகாதேசியும் திங்கட்கிழமையும் பெற்ற பூசத்து நாள் பொன்னமராவதி நாட்டு ராசாங்கமங்கலத்து ஊரக அப்படின்னு, அதாவது நமக்கு இப்ப இதை டீகோடு பண்ணி பார்த்தா தான் நமக்கு புரிகிற அளவுக்கு இந்த செப்பேடுகள்ல அந்த மன்னர்கள் சொன்ன கருத்துக்கள், அதுல அந்த வாக்கியங்கள்லாம் இதை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது அப்படியே தொடர்ச்சியாக தமிழகத்தின் ஏனைய கல்வெட்டுகள்ல காணப்படுவது போல இவைகள்ல மன்னரது விருதாவசிகள் பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது 4 உண்மைகளை இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பதிவு பண்றாங்க. சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய பெயர்கள் தமிழின் ஒளி வடிவத்திற்கு ஏற்ப தமிழ் உருப்பெற்று பயன்படுத்தப்பட்டுள்ளதாம். கல்வெட்டின் நடை கொடுந்தமிழாகவோ கொச்சை தமிழாகவோ இல்லாமல் நல்ல பழகு தமிழாக அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு பின்னர் தமிழக வரலாற்றில் மட்டுமல்லாம இஸ்லாமிய கல்வெட்டிலையும் மாற்றம் காணப்படுகிறதாம். கிபி 1749 வரையப்பட்டுள்ள ஆற்காட்டு நவாப்பினது கல்வெட்டு ஒன்றுல மகா மண்டலேஸ்வர மேதின மீசுர அநேக சதுரங்காதிபதி அப்படின்னு ஒரு பெரிய செய்யுள் மாதிரி ஒரு விஷயத்தை அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்வது என்னன்னா, கல்வெட்டுகளை போன்று காலத்தையும் கடந்து சென்றவர்களின் சாதனையையும் கட்டியம் கூறுபவை பட்டயங்கள் என்ற செப்பேடுகள். பட்டயங்கள் ராஜேந்திர சோழனது ஆனை மங்கல செப்பேடு தான் இஸ்லாமியர்களை பற்றிய பழமையான செப்பேடாக உள்ளதுன்னு சொல்றாங்க. இந்த செப்பேட்டுல சத்திரிய சிகாமணி வளநாட்டு பட்டணம், கூற்றத்து சன்னமங்கலத்து மத்தியஸ்தன் துருக்கன் குமுது, அப்படிங்கிற சொல்லப்படுகிறவர் கையெழுத்திட்டு இருக்கிறார். 10வது நூற்றாண்டில் சோழர்களது ஆட்சியில இஸ்லாமியர்கள் அஞ்சு வண்ணத்தை சேர்ந்தவர்களாக மட்டுமல்லாம தமிழ் சமுதாயத்துல தக்க சிறப்புடன் வாழ்ந்தனர் என்பதை சூசகமாக சொல்லும் செய்தி தான் இது. தொடர்ந்து பாண்டிய பேரரசுலையும் தமிழக இஸ்லாமியர்களது தனி சலுகையும் சிறப்பும் பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்துகிறது. ஆனா அவைகளை விளக்கக்கூடிய செப்பேடுகள் எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் மதுரையில் உள்ள காஜிமார் தெருவில் உள்ள தொழுகை பள்ளியை நிர்மாணிப்பதற்கு உதவியதுடன் அதனை பராமரிக்கவும் மதுரையை அடுத்த விரகனூர் கிராமத்தை முற்றூட்டாக வழங்கி உத்தரவிட்ட சுந்தர பாண்டியனது செப்பேடு இன்றும் அந்த பள்ளியின் நிர்வாகியிடம் இருப்பதாகவும் தெரிகிறது. நூற்றாண்டுகள் பல முடிந்த பொழுதும் ஏகத்துவ நெறியை போதித்து ஆன்மநேய ஒருமைப்பட்ட உருவாக்கி வந்த தமிழக இஸ்லாமியர்பால் ஆட்சியாளரது அன்பும் அனுதாபமும் தொடர்ந்தன என்பதை தஞ்சை மராட்டிய மன்னர்கள், ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களது செப்பேடுகள் பல தெரிவிக்குது. அனுமந்தக்குடி, ராமேஸ்வரம், ஏறுபதி, ராமநாதபுரம், கீழக்கரை ஆகிய ஊர்களில் அடக்கம் பெற்றுள்ள இஸ்லாமிய தவ செல்வர்களிடம் பெருமதிப்பு கொண்டு அந்த புனித இடங்களை பராமரிக்கவும் விளக்கு ஏற்றவும் அங்கு வருபவர்களுக்கு உணவு கொடுக்கவும் பல நூறு ஏக்கர் விளைநிலங்களை நிலைக்குடையாக திருமலை சேதுபதி கிழவன் என்ற முத்துக்குமார விஜயரகுநாத சேதுபதி, குமாரமுத்து குமார சேதுபதி ஆகியோர் வழங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த தர்மங்கள் தொடர்கின்றன. 18ஆம் நூற்றாண்டுல பெரும்பாலும் சேது நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் நெசவாளர்களாக இருந்தனர் என்பதை சேதுபதிகளது பிற செப்பேடுகள்ல நமது காவல்குடியான துலுக்கர் போட்டால் தறி ஒன்றுக்கு ஒரு பணமும் என்ற தொடர்கள் விளக்குகிறது. நாகூர்ல அடக்கம் பெற்றுள்ள புனித சாகுல் ஹமீது ஆண்டகை அவர்களுக்கு மராட்டிய மன்னர் துல்ஜாஜி 1753 கிராமங்களை வழங்கிய செப்பேடுகள் மோடி மொழியில உள்ளன. அந்த கட்டத்துல நெல்லை, மதுரை மாவட்டங்களில் இஸ்லாமிய சமுதாயத்துல இதர பிரிவினருடன் இணைந்து பொது நலனில அக்கறை கொண்டவர்களாக இருந்தனர் என்பதை 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வெத்திலை குண்டு, குற்றாலம் ஆகிய ஊர்களது 2 செப்பேடுகள் தெரிவிக்குது. இந்த செப்பேடுகளில் இங்கு குறிப்பிடத்தக்கவை கிபி 1738 ராமேஸ்வரம் ஆப்பிள் காப்பில் தர்காவிற்கும், இவை 1745 ஏறுபதி சுல்தான் சையது இப்ராஹிம் ஹமீது அவர்களது தர்காவிற்குமாக வழங்கிய சர்வமானிய நில கொடைகள் பற்றியவை. இவைகளை வரலாறு புகழ் வழங்கியவர் அப்பொழுது ராமநாதபுரத்துல அரசோச்சிய சைவத்துறை என வழங்கப்பட்ட முத்துக்குமார விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் ஆவார். ராமேஸ்வரம் தர்காவிற்கு பக்கிரி புதுக்குளம் என்ற பேரூர நிபந்தமாக வழங்கும் அந்த பட்டயம் தமிழக இஸ்லாமியரது சுய உணர்வுகளை மன்னர் நன்கு அறிந்து இருந்ததும் மேலே கண்ட செப்பேடுகள்ல வாசகங்களிலிருந்து புலப்படுகிற தமிழக செப்பேடுகளின் சொற்றொடர் அமைப்புல இங்கனம் ஒரு புதிய பாணியையும் இந்த மன்னர் உருவாக்கி உதவி இருப்பதையும் இந்த வாசகங்கள் நினைவுபடுத்துகின்றன. இதுவரைக்கும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் தமிழக வரலாற்றின் தவிர்க்க முடியாத காலகட்டத்துல அந்நியர்களாக இந்த தமிழ் மண்ணில அடியெடுத்து வைத்த சிறு பிரிவினரான இஸ்லாமியர் ஒரு சில நூற்றாண்டு காலத்துல இந்த மண்ணின் மனதோட கலந்து மலர்ந்து மக்களுடன் இணைந்து இந்த மண்ணின் மைந்தர்களாக, மகிபதிகளாக மொழி, அரசியல், பண்பாடு ஆகிய துறைகள்ல உயர்ந்து நின்ற விந்தையை விளங்க வைக்கும் கருவூலங்களாக காட்சியளிக்கும். பொதுமக்களது கவனத்தினின்றும் வரலாற்று ஆசிரியர்களது ஆய்வுகளினின்றும் தொடர்பு இல்லாம இருக்கும் இந்த கல்வெட்டுகளையும் செப்பேடுகளையும் இன்னும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆய்வு செய்தா தமிழக இஸ்லாமியர் வரலாறு மட்டும் இல்லாம தமிழகத்தின் உண்மையான வரலாற்றையும் வெளிக்கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதுவே தமிழக இஸ்லாமியர்கள் நம்ம தமிழ் வரலாறுல இருக்கிற செப்பேடுகள் மற்றும் எல்லா குறிப்புகள் மூலமாக அவருடைய வரலாற்றை ஆராயும் ஆய்வு செய்யும் முயற்சிகளின் ஒரு பங்கு. நன்றி, வணக்கம்.